இலங்கை அதிபர் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளராக கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சவின் மகனான நமல் ராஜபக்ச அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இலங்கை அதிபர் தேர்தலில் தனிப்பட்ட காரணங்களால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளராக போட்டியிடப் போவதில்லை என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேரா நேற்று தெரிவித்திருந்தார். இது தொடர்பான கடிதத்தை தம்மிக்க பெரேரா கட்சி தலைமைக்கு வழங்கியதாக கூறப்பட்டது. இந்நிலையில் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நமல் ராஜபக்ச கட்சியின் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இலங்கையில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற எம்பி அனுர குமர திசநாயக்க உள்ளிட்ட பதினேழு பேர் தேர்தலில் களமிறங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.